ஒரு கொலைகாரன் பரோலில் வருகிறான் அவனை கொண்டாடுகிற சமூகம் இந்த சமூகமாக இருக்கிறது வெட்கப்பட வேண்டாமா எந்த காரணமும் இல்லாமல் அவனை இட்டுக்கொண்டு கொண்டு போய் ஒரு இடத்திலே பதுக்கி வைத்து அவன் குரல்வளையை அறுத்து கழுத்தை அறுத்து கசாப்பு கடையிலே ஆட்டுக்குட்டி கழுத்தை அறுப்பது போல அறுத்து படுகொலை செய்தவன் மாவீரனா திருமாவளன் அவர்களே சமீபத்தில் நீங்க ஒரு கருத்தை சொல்லிருந்தீங்க என்ன கருத்துனா இந்த கோகுல்ராஜோட கொலை வழக்குல யுவராஜ் பரோல்ல வெளியே வந்திருக்கார் அந்த பரோல்ல வந்த யுவராஜுக்கு இவ்வளவு பெரிய வரவேற்பு தேவையா இந்த ஒரு வரவேற்பு கேடு கட்டத்தனமாக இல்லையா இப்படி ஒரு ஜாதி வெறியனுக்கு இப்படி ஒரு வரவேற்பு கொடுக்குறீங்களா இது நியாயமா இந்த மாதிரி ஒரு கூட்டணி பிஜேபிக்கு ஆதரவான இப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சாக்கா தமிழ்நாட்டில் தான் நடக்கும் அப்படின்னு ஒரு கருத்தை நீங்க பதிவு வச்சிருக்கீங்க உண்மையிலே உங்களோட கருத்தை நான் வரவேற்கிறேன் என்ன கருத்துனாக்கா இந்த மாதிரி ஜாதிய கொலையை செய்த கோகுல்ராஜ் கொலை வழக்கில் சிக்கிய யுவராஜிக்கு இவ்வளவு பெரிய வரவேற்பு கொடுத்தது மிகப்பெரிய தவறு அதுல மாற்று கருத்து இல்லை ஆனா அதுல நீங்க பாஜக உள்ளெடுத்திக்கு பாருங்க அது தவறு அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் கேளுங்க அதாவது இதை நீங்க உண்மையாக கண்டிச்ச நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல அல்வமா இயக்கத்துடைய தலைவர் அதாவது ஐம்பத்தி ரெண்டு பேரை படுகொலை செய்த கோயம்புத்தூர் குண்டெடிப்புல படுகொலை செய்த அல்லு மாயக்கத்தோட தலைவர் பாட்ஷாவோடைய உடலை என்னமோ ராணுவத்துல உயிரை இழந்த ராணுவ வீரர்கள் உடல் போலவும் தேசத்துக்காக தியாகம் செய்த வீரர்கள் உடல் போலவும் ஊர்வலமா கொண்டு போனாங்களே அப்பயா நீங்க பேசல இந்த கோகுல்ராஜி கொலை வழக்குக்கு பேசுற நீங்க அவருக்கு இந்த பாராட்டுக்கு தேவையான சொல்ற நீங்க அவருக்கு இந்த வரவேற்பு கொடுக்கறதுக்கு தேவையான சொல்ற நீங்க ஏன் இந்த பாஜவோட உடலை ஊர்வல தீவிரவாதியோட தீவிரவாதி பாஜாவோடைய உடலை ஊர்வலமா கொண்டு போகும்போது ஏன் நீங்க வாயை திறக்கல அது தவறுன்னு ஏன் சொல்லல இந்த அரசு அனுமதி கொடுத்தது அது ஏன் கொடுத்ததுன்னு கேட்கல இப்போ நீங்க பாஜக இருக்கிறீங்களா அதே போல திமுக அரசு நீ கேட்டுக்கணும்ல ஏன் தீவிரவாதி உடல் ஊர்வலத்துக்கு நீ அனுமதி கொடுத்தீன்னு கேட்டுக்கணும் அது மட்டும் இல்லாம இங்க பாஜக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைச்சா இப்படிதான் ஜாதிய மோதல்கள் அதிகமாகும் இப்படிதான் ஜாதியை படுகொலை செய்தவனுக்கு வரவேற்பு கொடுக்காங்கன்னு சொல்றீங்களே அதே போல உங்கள் கூட்டணி அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய திமுக காங்கிரஸ் கூட்டணி மத்தியில் ஆட்சி அமைஞ்சு தான் என்ன நடந்திருக்கும் இந்த நேரம் தமிழ்நாடு தீவிரவாதியோட சொக்க புரியா மாறி இருக்கும் ஏன்னா செத்து போனமாக தீவிரவாதிய உடலுக்கே நீ ஊர்வலமாக கொண்டு போறதுக்கு அனுமதி கொடுக்குறீங்கன்னு சொன்னா இந்த தமிழ்நாட்டில் தீவிரவாதிகள் ஊடுருவி தமிழகத்தை நாசம் செய்வதற்கு நீங்களே உதவிகரம் வந்திருப்பீங்க அது தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல இந்தியாவுக்கு பிரதிபலிச்சிருக்கும் அதனால கோகுல்ராஜ் கொலைவலுக்கு தவறு அந்த யுவராஜ் வெளியே வரும்போது அவருக்கு வரவேற்பு கொடுத்தது தவறுனா அல்லுமா அன்புமாய தீவிரவாதி பாஜாவோடைய உடல் உருவம் சென்றதும் தவறு நீ ரெண்டுத்துக்குமே பொதுவாக பேசியிருக்கணும் நீ இவனுக்கு தவறுன்னு சொல்லிட்டு அவனுக்கு சரின்னு சொல்றனா நீ எப்படி ஒரு நல்ல தலைவனாக இருக்க முடியும் நீ எப்படி ஒரு தனித்துக்களுடைய காவலனாக இருக்க முடியும் சிந்திக்கணும் நீங்க ஒரு எம்பி நீங்க எல்லாருக்குமே சமமா பேசணும் ஒருத்தருக்கு நீ எங்க எதிராக ஒருத்தருக்கு ஆதரவாக பேசுறோம்னாக்கா உங்களை மக்கள் நம்ப மாட்டார்கள் விரைவில் நீங்க கூட தமிழகத்துல உங்கள் கட்சி இங்கே இருக்காது தெளிவா நாங்கள் சொல்றோம் இது மாதிரி இரட்டை நிலைப்பாடு நீங்கள் வைத்துக் கொண்டிருந்தால் மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் நீங்கள் வரும் தேர்தலில் தோற்பது நிச்சயம் திரும்பினார்களே உங்கள் நிலைப்பாட்டை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும்